காசநோய் விழிப்புணர்வு பேரணி கலெக்டர் தொடங்கி வைத்தார். திருப்பூர் மார்ச் உலக காசநோய் தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன்படி திருப்பூர் தென்னம்பாளையம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் உலக காசநோய் தினத்தை முன்னிட்டு மாவட்ட காசநோய் மையம் தினர் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கலெக்டர் கிறிஸ்துராஜ் தொடங்கி வைத்தார். கலெக்டர் அலுவலகம் வரை நடைபெற்ற இந்த பேரணியில் இருநூத்தி ஐம்பது செவிலியர்கள், கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் காசநோய்
துணை இயக்குனர் ஜெயந்தி, காசநோய் துணை தீனதயாள், நாகரத்தினம், அதிகாரிகள், பொறுப்பாளர்கள் கலைச்செல்வன், உதவி திட்ட இயக்குனர் ஸ்ரீராம் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
திருவின் நிஜம் பார்வை செய்திகள் டுவெண்ட்டி ஃபோர் செவன்.